Hi எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு நல்லா ஸ்பைசியான பன்னீர் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நான் ஆல்ரெடி நாலு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நாலு டீஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். கர்ட் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கொதிக்க விட்டுடலாம். தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. மசாலா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அடுத்து இப்போ நாம் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க பன்னீர் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பன்னீர் ரொம்ப வேகக்கூடாது, லப்பர் மாதிரி ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்தால் நம்மளுடைய பன்னீர் கிரேவி ரெடிங்க. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஃபைனலாக கார்னிஷிங்காக கொத்தமல்லியை தூவி இறக்குனா நம்மளுடைய ஸ்பைசியான பன்னீர் கிரேவி ரெடிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.